உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெறப்பட்ட நன்கொடை விவரத்தை தர மறுக்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து பல்லடத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தேர்தல் பத்திரங்களை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்த பிறகும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெறப்பட்ட நன்கொடை விவரத்தை பாரத ஸ்டேட் வங்கி தர மறுப்பதாகவும், பாஜக அரசுக்கு பாரத ஸ்டேட் வங்கி துணை போவதாக குற்றச்சாட்டு தெரிவித்து இன்று பல்லடம் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக அரசையும் பாரத ஸ்டேட் வங்கியையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லடம் நகரத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வட்டார தலைவர்கள் புண்ணியமூர்த்தி, கணேஷ், பாலு, மாநில பொறுப்பாளர் சக்திவேல், திருப்பூர் வடக்கு மாவட்ட வர்த்தக அணிப்பிரிவு தலைவர் மணிராஜ், ஒன்றிய கவுன்சிலர் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
மோடி அரசின் பித்தலாட்டங்களை, மோடி அரசின் பித்தலாட்டங்களை, மோடி அரசின் பித்தலாட்டங்களை, மோடி அரசின் பித்தலாட்டங்களை ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்பளித்த பல்லடம் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
பாரத ஸ்டேட் வங்கியே விலை போகாது. தேர்தல் பத்திரம் என்ற பெயராலே, தேர்தல் பத்திரம் என்ற பெயராலே பாரத
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRP complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.